Hi friends, good morning. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Nifty and Bank Niftyக்கான post analyse தான். அதே போல் மண்டே மார்க்கெட் எப்படி மூவ் ஆகும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு Niftyயில் பார்த்துப்போம். Niftyயில் பார்க்கும்போது ஒரு வீக்லி பேட்டர்னில் ஒரு கப் அண்ட் சாசர் பேட்டர்னில் மூவ் ஆகிட்டு இருக்குது. எப்படின்னா இப்போது இது ஒரு கப் அண்ட் சாசர் பேட்டர்ன். இப்போ இது ரீடெஸ்ட் எடுத்திருக்கு. இங்கே ரீடெஸ்ட் எடுத்து இந்த பிரேக் அவுட் பண்ணி ரீடெஸ்ட் எடுத்திருக்கு. நாளைக்கு மார்க்கெட் இதுக்குள்ளேயே ஓப்பன் ஆச்சுன்னா இது மூமெண்ட்ஸ் மேலே போகிறதுக்கு சான்சஸ் அதிகம் இருக்குது. அதே போல் இது வந்து வீக்லி பேட்டர்னு. பட் நம்மளுக்கு தே Trade வந்து எப்பவுமே ஒன் ஹவர் பேட்டர்ன் தான் எடுப்போம். ஒன் ஹவர் எடுக்கும் போது இதெல்லாம் டெலீட் பண்ணிடுவோம். இப்போ மார்க்கெட் இங்கேருந்து ரீடெஸ்ட் எடுக்குதுன்னா மார்க்கெட் இதை பிரேக் அவுட் பண்ணாத வரை மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகம் இருக்குது. இன்கேஸ் இதை பிரேக் அவுட் பண்ணிடுச்சுன்னா ஒரு மார்க்கெட் நல்லா கீழே போக சான்சஸ் இருக்குது. ஸோ நாளைக்கு market I mean Monday market நீங்கி இந்த லைனை மார்க்கெட் பிரேக் பண்ணக்கூடாது. ஓகே, இதை பிரேக் பண்ணாமல் மார்க்கெட் இதுக்குள்ளேயே ஆரம்பித்து போச்சுன்னா கால் சைடில் ஃபோக்கஸ் பண்ணுறது ஒரு நல்ல சான்சஸ் இருக்குது. இதை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா கேண்டில் க்ளோஸ் வச்சுச்சுன்னா ஒன் ஹவர் லைனில் நீங்கள் போ புட் சைடில் ஃபோக்கஸ் பண்ணுறது அதிக வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நோட் பண்ணி வச்சிங்க. டுவெண்ட்டி ஃபைவ் த்ரீ டுவெண்ட்டி அதுதான் நம்மளோட சப்போர்ட் லெவல். அதை பிரேக் அவுட் பண்ணாத வரையும் கால் சைடில் ஃபோக்கஸ் பண்ணுறது is a best chance. அதே போல் பேங்க் Niftyயில் பார்க்கும்போது மார்க்கெட் பேங்க் Nifty ஒரு நல்ல ஹை ட்ரெண்டில் தான் போயிட்டு இருக்குது. வீக்லின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நல்ல ஹை போயிட்டு தான் இருக்குது. இங்கேருந்து மூவ்மெண்ட்டை கொடுத்து இந்த லைனை டச் பண்ணாமே போயிட்டே இருக்குது. ஸோ மண்டே மார்க்கெட் நம்ம ஆல் டைம் ஹையை டச் பண்ணிட்டு அங்கேயே இருக்குது. நல்ல சப்போர்ட் லெவலில் இருக்குது. இது வந்து டோஜி கேண்டில். இந்த கேண்டில் வந்து டோஜியாக கிரியேட் ஆயிருக்கு. ஸோ ஒன் ஹவருக்கு போயிடுவோம். சேம் ஃபார்மேட் தான். மார்க்கெட் இந்த லைனை ஃபிஃப்டி செவன் டபுள் டூ செவனில் இதை பிரேக் பண்ணாத வரைக்கும் மார்க்கெட் கால் சைடில் போ சான்சஸ் அதிகம் இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் இதுக்குள்ளேயே ஓப்பன் ஆச்சுன்னா இங்கே ஓப்பனை இங்கே டச் பண்ணுற வரையும் வெயிட் பண்ணுங்கள். டச் பண்ணதுக்கப்புறம் ரீடெஸ்ட்டு வெயிட் பண்ணி கால் சைடில் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா ஆல் டைம் ஹையை ரீச் பண்ண வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் இதுக்குள்ளேயே ஓப்பன் ஆகி மேலே போகலாம். அப்போ ஓப்பன் ஆச்சுன்னா கால் சைட்லேயே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். புட் சைடை அவாய்ட் பண்ணிடுங்க. புட் சைடு எப்போ வரணும்னா fifty seven two double three அதை கிராஸ் பண்ணும் போது மட்டும்தான் புட் சைடு போகணும். அது வரையும் புட் சைடு போகக்கூடாது, கால் சைடில் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா ஓவரால் மார்க்கெட் ஒரு நல்ல அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ப்ளஸ் டோஜி கேண்டிலும் இங்கே ஃபார்மாக இருக்கிறதால மார்க்கெட் இன்னும் மூவ்மெண்ட்டு மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஸோ மண்டே கால் சைடில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அண்ட் ட்ரேடை எடுத்துகிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Okay, thank you friends and வாட்சிங் our channel and subscribe. Bye.